ஹெச்எம் மேடம் உங்களை கூப்பிட்டு வந்து சத்தம் போடுறாங்க, திட்டிடுவீங்களா திருப்பி? என்னது என்னைய திட்டிட்டான்னு திருப்பி திட்டிட முடியுமா? அதே வீட்டுக்கு போறீங்க, அம்மா திட்டுறாங்க, திட்டுவீங்களா திட்ட மாட்டீங்களா? திட்டுறோமா இல்லையா? சொல்லிடத்து காப்பான் சினம் காப்பான். ஸோ எங்க நம்ம கோவத்தை கொடுத்தா
முக்கியமான வேலையாக பார்த்துட்டு இருக்காரு. அவர் சென்னைக்கு வரும்போது எனக்கு இந்த ப்ராஜெக்ட் இங்கே பண்ணணும், நீங்கள் சப்போர்ட் பண்ண முடியுமான்னு கேட்கும்போது, விதை ரீசைக்ளிங்கில் இண்டஸ்ட்ரியல் ஒர்க் ஜாஸ்தியாக இருந்தாலும் எங்களுக்கு ப்ராஃபிட்ஸ் முக்கியமாக இருந்தாலும் நல்லது செய்யறதுக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் கை கூடாமல் எப்படி இருக்கிறதுன்னு சொல்லி நம்ம கை கோத்ததால தான் இங்கே சென்னையில் ஒரு ஆயிரம் பெஞ்ச் எல்லாருக்கும் கிடச்சது. உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸால் அதை உணர முடிஞ்சது. இந்த இந்த ஸ்கூலுக்கு பெஞ்சஸ் ஆல்ரெடி இருக்குது. பட் ஒரு ஸ்கூலில் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்குலாம் பெஞ்சஸ் கிடையாது. பசங்களாம் தரையில் உட்காந்து தான் வந்து பாடம் கவனிப்பாங்க. இப்போ அந்த பசங்களாவும் உங்களை மாதிரி ஒரு படி உயர்ந்து மேலே உட்காடுறாங்க அப்படின்னா அதுக்கான செகண்ட் காரணம் Way for Life Foundation. So at this moment I take this take this opportunity to thank Way for Life Foundation also for bringing this beautiful opportunity to the city.
Uh, I will try to keep my uh, lecture very, very small in the morning, but I think to begin with, a very, very heartfelt thank you to all of you here for taking our time and coming for this initiative together. A big round of applause for all of them here and all of you as well. Thank you. The only thing I want to say from coming from I T C, coming from my organization is, the only thing that I have been taught is, you know what is the biggest power? The biggest power is to have the power of freedom, right? Freedom to choose the right thing, the freedom to do the right thing. And you know, you are the future of the world, you are the young generation, the future, and this earth belongs to you all. So that means you all have the freedom to choose what is right for you and what is right for our Mother Earth.
அதிகம்னு சொன்னாங்களோ, அந்த ஐக்யூனா என்ன? So mental age match with chronological age. அப்படின்னா என்னன்னா, இப்போ நான் இப்போ நீங்கள் டென்த்து படிக்கிறீங்க, உங்கள் குரோனாலஜிக்கல் ஏஜ் கால வயது பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு டு பதினஞ்சு வயசு தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அறிவு இருக்கணும். இன்னும் ரொம்ப சிம்பிளாக சொல்ல போனோம்னா, டென்த்து படிக்கிறவங்களுக்கு எக்ஸாமில் உங்களுக்கு கொஸ்டின் ஏபிசிடி மட்டும் எழுதுனா போதும்னு சொல்கிறாங்களா? நீங்கள் ஏபிசிடி மட்டும் எழுதுனா நீங்கள் பாஸ்ன்னு சொன்னால் டென்த்து எல்லாரும் பாஸ் ஆவாங்களா ஃபெயில் ஆவாங்களா? சரி, எல்கேஜி பிள்ளைங்களுக்கு நீங்கள் ஏபிசிடி மட்டும் எழுத சொன்னால் அவங்க பாஸ் ஆகிறாங்களா ஃபெயில் ஆகிறவங்களும் இருக்கிறாங்களா?
L K G அப்போ நமக்கு ஏபிசிடிங்கிறது டஃப்பான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி அதே மாதிரி தான் நீங்கள் டென்த்து படிக்கிறதுக்கு காலேஜ் படிக்கிறதுக்கு நிறைய வித்தியாசங்கள். ஸோ உங்கள் மென்டல் ஏஜுக்கும் கொனாலஜிக்கல் ஏஜ் மேட்ச் ஆகுது தான் ஐக்யூ. இந்த ஐக்யூ விலங்குகளுக்கு இருக்கானா அந்த அளவுக்கு கிடையாது. அடுத்து இமோஷனல் கோஷன்ட், இக்யூ சொல்லுவோம். ரொம்ப சிம்பிளாக சொல்ல போனால் நமக்கு எல்லாருக்கும் உணர்ச்சி இருக்குது, விலங்குகளுக்கும் உணர்ச்சி இருக்குது. இப்போ திடீர்னு ஒரு நாய் மேலே கல் எடுத்து அடிச்சிடுறீங்க, நாய் என்ன பண்ணும்? நாய் என்ன பண்ணும்? திருப்பி அதை குறைக்கவும் கடிக்க வர எமோஷனை வெளியில் வெளிப்படுத்திடுது. இப்போ ஹெச்எம் மேடம் உங்களை கூப்பிட்டு வந்து சத்தம் போடுறாங்க, திட்டிடுவீங்களா திருப்பி? என்னது என்னைய திட்டிட்டான்னு திருப்பி திட்டிட முடியுமா? அதே வீட்டுக்கு போகிறீங்க, அம்மா திட்டுறாங்க, திட்டுவீங்களா திட்ட மாட்டீங்களா? திட்டுறோமா இல்லையா? செல்லிடத்து காப்பான் சினம் காப்பான். ஸோ எங்கே நம்ம கோவத்தை கொடுத்தா நமக்கு திரும்பி வரும் எங்கே. ஸோ அந்த ஒரு பேசிக்னஸ் நமக்கு இருக்கா? இந்த ஈக்கு விலங்குகள்கிட்ட இருக்கா? ஸோ அவங்கள்ட்ட உள்ள உணர்ச்சி நம்ம உணர்ச்சியில் இது ஒரு வித்தியாசம். ஸோ ஃபைனலி எதுக்காக இவ்வளோ சொல்ல வந்தேன்னா சோஷியோ கோஷன்ட் எஸ்கியூ. நம்மெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சோஷியோ அனிமல் தான். எதுக்காக ஃபஸ்ட்டு ஸ்கூல் ஸ்கூல் படிக்கிறதை தாண்டி ஸ்கூலுங்கிறது என்னென்னா ஒரு institution of socialisation. It is the one which socialises us. எல்லாரும் காமன் யூனிஃபார்ம் தான் போடுறாங்க, கலர் கலர் ட்ரெஸ் போட்டால் வரும். ஸோ ஸ்கூலுங்கிறது என்னன்னா நம்மளை வந்து நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி ஸ்டடி ஃப்ரம் ஸ்கூல் இருந்தால் எப்படி இருக்கும்? கொரோனா டைமில் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா ஓகேவா? இல்லை இது நல்லா இருக்கா? உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க நெக்ஸ்ட் இயர்லேருந்து, ஸ்டடி ஃப்ரம் ஹோம் ஆன்லைனா இல்லை ஸ்கூலுக்கு வந்துட்டு படிக்கலாம்னா எது எடுப்பீங்க? அவ்வளோதான். ஒரு ஒரு பிரேக் அடிக்கிறது, ஒரு லஞ்சு, ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசுறது, இது ஒரு சோஷியலைசேஷன். ஸோ ஸ்கூலுங்கிறது ஃபஸ்ட்டு இன்ஸ்டியூஷன் ஆஃப் சோஷியலைசேஷன் தான். ஸோ இந்த விஷயங்கள் நம்மள்கிட்ட இருக்குது, விலங்குகள்கிட்ட இல்லை. So the extension form of socio quotient தான் சோஷியோ ரெஸ்பான்சிபிலிட்டி. இன்னைக்கு இந்த விதை செய்கிற ஒரு விஷயங்கள் அண்ட் மற்றவங்க செய்கிற ஒரு விஷயங்கள், தனக்கு மட்டும் இல்லாமல் நாலு பேருக்கு நம்ம ஏதாவது செய்யணும், சோஷியோ ரெஸ்பான்சிபிலிட்டி. ஏன்னா as a மனிதராக நம்ம எல்லாருக்குமே சமூக பொறுப்பு இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாம் சோஷியோ ரெஸ்பான்சிபிளாக ஏதோ ஒன்று செய்யணும்னு லாஸ்ட் டைம் வரும்போதே நாங்கள் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? ஸோ அந்த சோஷியோ ரெஸ்பான்சிபிலிட்டி எக்ஸ்டென்ஷனாக இவ்வளோ விஷயங்கள் செஞ்ச Vidhai and and co and all, including I T C and all, I have to thank and I am best wishes to you all.
Uh, I T C has always been a global exemplar in sustainability, and today we are here in Chennai with the support of the government of Tamil Nadu and our partners here under the C S R initiative of Yippee Better World, in which we are working in at least four hundred different schools across Chennai, and the idea is to deploy at least thousand to twelve hundred recycled benches To encourage children to become ambassadors to make a better, healthier, greener world by understanding plastic waste management, recycle and reuse. And I T C is fully committed in championing this cause for a better world tomorrow. Thank you.
So how many students, uh, sorry, how many schools you are?
So, so we are going to be working across at least four hundred different schools in Chennai and trying to reach out about two point five lakh children and making them ambassadors so that they can learn how to make and understand plastic waste management. What is it? How do you deal with the merits of it? How do you reuse it? How do you recycle it? And what all different things can be made out of it? And you know, the idea is that uh, then eventually to increase this across the country, but with a special focus remains in Tamil Nadu, and maybe we plan to enhance it next year across places beyond Chennai as well, to reach out to as many schools and children possible. And that's the idea.
So how long you are doing this activity?
We started this noble initiative almost more than a year back. We started in Karnataka, now we are working here. We plan to also take it into the northern part of the country, but a special focus stays here across Tamil Nadu and Karnataka for us, because we believe that the children who are the future are actually the leaders, and they al-, we also have a responsibility for the children, right? Because it's their future and we have no right to spoil it. So under our initiative of Yippee Better World, we want to also take a pledge to reduce this problem and make children aware so that they become the force. And
Okay, so என் பேர் உதயகுமார். ஸோ இந்த கம்ப்ளீட் இம்ப்ளிமெண்டேஷன் வந்து நாங்கள் அதுக்கப்புறம் விதை ரீசைக்ளிங் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறோம். இந்த பர்டிகுலர் ப்ரோக்ராம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆச்சு. ஸ்டார்டிங் பெங்களூர்லேருந்து ஸ்டார்ட் ஆயிருது. இந்த வருஷம் நம்ம வந்து சென்னைக்கு வந்திருக்கோம். இந்த சென்னையில் வந்து டூ லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் சில்ட்ரன்ஸை கவர் பண்ணுறது தான் எங்களோட கம்ப்ளீட் எய்ம் இருக்கிறது. இந்த ப்ரோக்ராம் பிரகாரம் இந்த வருஷம் ஆயிரத்தி இரநூறு பெஞ்சஸ், அந்த கம்ப்ளீட் பெஞ்சஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூல்ல இருந்து அதுக்கப்புறம் வேரியஸ் இடத்துலேருந்து வாங்கின அந்த பிளாஸ்டிக் இருக்கு இல்லையா, அந்த பிளாஸ்டிக் ரீசைக்கிள், அதுக்கப்புறம் மேனுஃபேக்சர் பண்ண பெஞ்சஸை நம்ம எல்லா பக்கமும் தமிழ்நாட்டில் எல்லா பக்கமும் போட்டுக்கிறோம். இதுக்கு ஹெல்ப் பண்ணுறது விதை ரீசைக்ளிங். ஸோ அவங்க வந்தால் ஸ்கூல்ஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது, எந்தெந்த ஸ்கூலுக்கு ரிக்குவயர்மெண்ட் இருக்கோ அந்தந்த ஸ்கூலுக்கு நம்ம போய் போடுறது தான் நம்மளோட மெயின் எய்மாக இருக்குது.
என்னென்ன பொருள் சார் ரெடி பண்ணியிருக்கீங்க நீங்கள் ரீசைக்கிளில்?
சார் இப்போதைக்கு வந்து நம்ம ரீசைக்ளிங் மெட்டீரியல்ஸ் எடுத்து ஸ்கூலுக்கு தேவையாக இருக்கிற அந்த மெயின் பெஞ்சஸ் தான் இப்போ எங்களோட கான்சன்ட்ரேஷன். பட் பெஞ்சஸ் ஒன்றும் இல்லை, வேற எல்லாமே பண்ணலாம். அந்த அதுலேருந்து வார்ட்ரோப்லேருந்து பிடிச்சி இப்போ எக்ஸாம்பிள் டாய்லெட்ஸ் அதெல்லாம் கூட பண்ணலாம். பட் நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வாங்கி மறுபடியும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கே கொடுக்குற மாதிரி. இப்போ எப்படின்னாக்கா பசங்க கிட்ட வந்து நம்ம பிளாஸ்டிக் வாங்குறோம், அதை ரீசைக்கிள் பண்ணி திரும்ப பசங்களுக்கே திரும்ப ரிட்டர்ன் கொடுக்குறோம். அதுதான் எங்களோட மெயின் கான்செப்ட் இருக்கு சார்.
உங்களோட சார் கவர்மெண்ட் ஏதாவது சப்போர்ட் பண்ணுதா சார் உங்களுக்கு?
கவர்மெண்ட் பக்கத்துலேருந்து எல்லா பக்கத்துலேருந்து சப்போர்ட் இருக்குது சார். அவங்களோட பர்மிஷனு அவங்க கொடுக்குற ஐடென்டிஃபை ஸ்கூலில் தான் நம்ம பண்ணிக்கிறோம் இப்போ எல்லா பக்கமும்.
இப்போ நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் மட்டும் தான் பண்ணுறீங்களா இல்லை ப்ரைவேட் ஸ்கூல் சேர்த்து பண்ணுறீங்களா?
கவர்மெண்ட் ஸ்கூல் மட்டும் தான். ஆனால் அவேர்னஸ் ப்ரோக்ராம் கொடுக்குறது government school plus private school எல்லா பசங்களும் ஒன்று தான். ஸோ அவங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம கொடுக்குறோம். ஆனால் பெஞ்சஸ் நம்ம கொடுக்குறது வந்து எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூல், எல்லா aided school.
Teachers head master எப்படி சார் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க சார் உங்களுக்கு?
டீச்சர்ஸ் ஹெட் மாஸ்டர்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவ் சார். எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து நாங்கள் அவேர்னஸ் ப்ரோக்ராம் இந்த மாதிரி சொல்கிறோம்னு சொன்னாலே அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்கூல்ஸில் வந்து நாங்கள் டஸ்ட்பின் டிப்ளாய் பண்ணியிருக்கோம். அந்த டஸ்ட்பின் டிப்ளாய்மெண்ட்லேருந்து பிடிச்சி அவங்க வந்து அவேர்னஸ் ப்ரோக்ராம் கொடுக்குற சப்போர்ட்டு, அந்த சப்போர்ட் ஆகிட்ட அப்புறம் நாங்கள் கேட்குற ஃபாலோ அப்ஸ், பெஞ்சஸ் எப்படி இருக்குது, அதெல்லாம் திரும்ப ஃபாலோ பண்ணினே இருப்போம். ஸோ அது எல்லாத்துக்கும் டீச்சர்ஸ் பக்கம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது சார்.